இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஒன்றியம் மேல்கொடுங்காலூர் ஊராட்சிக்கு வந்திருக்கோம். இங்கே பழமையான சிதலம் அடைஞ்ச சிவாலயம். இந்த சிவாலயத்தை ஃபுல்லாகவே வந்து கற்களான கோயில். விமானம் மட்டும்தான் இதில் பார்த்தீங்கன்னா கருங்கல்ல செங்கலானது, சாரி செங்கலானது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிஞ்சு இது இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து முதல் வாழைப்படி வாசல்படி. இந்த வாசல்படி இந்த வழியாக வந்துட்டு இந்த பக்கம் ஏறி இருக்கோம். அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இந்த சுற்றுச்சுவர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சுற்றுச்சுவராக இருந்திருக்கு. சுற்றுச்சுவராக இருந்து எல்லாமே சரிஞ்சு காலப்போக்கில் கீழே ஊந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து அந்த பக்கம் தெற்க பார்த்தா மாதிரி வாசப்படி வச்சதுனால இந்த பக்கம் சாமியை மூடிட்டா கூட வந்துட்டு அதோடைய ஜன்னல் கிழக்கு பக்கம் பார்த்தா மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே சரிஞ்சு சிதலம் அடைஞ்சதுனால அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பழமையான கல்வெட்டு ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னு நான் பார்க்குறேங்களேன். இப்போ பாருங்கள், இந்த கரும்பு தோட்டம் பக்கம், இது பக்கத்தின்னு பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டம் இருக்குது. இது என்ன சுற்றுச்சுவர் மொத்தமே கருங்கல்லால் தான் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கற்கள் ஆனது. அந்த காலத்தில் எப்படி எடுத்து வச்சுருப்பாங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. விமானம் மட்டும் செங்கல் ஆனது சிதலம் அடைஞ்சிருச்சு. விமானம் மட்டும் சிதலம், மொத்தம் கற்களானது. குறைஞ்சபட்சம் 1200 வருடம் பழமையான சிவாலயம். இந்த சிவாலயத்தோடைய நிலைமை பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மேல்கொடுங்காலூர், மேல்கொடுங்காலூரில் இருக்குது. பாறை குன்றின் மேலே இருக்குது இந்த ஐயா. இதில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டுக்குள்ளே சரியாக எழுத்துக்கள்லாம் மறைஞ்சிடுச்சு காலப்போக்கில். அந்த கல்வெட்டுலாம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அழிஞ்சு கல்வெட்டுலாம் அழிஞ்சு இதுவாக இருக்குது. 1200 வருஷம் பழமையான சிவாலயம் இருக்குன்னு ஒரு கணிப்பு சொல்கிறாங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க. ஆனால் ஒரு வேளை பூஜை மட்டும் நடக்குது. பாறை குன்றின் மேலே இருக்குது இந்த சாமி. ஃபுல்லாக கருங்கல் ஆனது.
செடியும் முள்புதரும். இதில் உழவார பணி செய்யலாம். உழவார பணி செய்கிறதுக்கு ஆள் இல்லை. சுற்றி செடிகளும் மண்டு கிடைக்கு எல்லாமே வந்துட்டு இதில் கருங்கல். அந்த சுற்று சுவர் கூட பாருங்கள், மொத்தமே கருங்கல் தான், கருங்கல்லால் இருக்குது. நான் அடுத்தது உள்ளார காட்டுறேன். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுடைய வீடியோ போட்டிருக்கோம். மேல்கொடுங்காலூர்னு, வந்தவாசி அடுத்து மேல்கொடுங்காலூர்னு போட்டிருக்கோம். இதுதான் அந்த வழி பாதை. இந்த பாதை வழியாக எத்தனை மன்னர்கள், எத்தனை அடியார்கள், எத்தனை எம்பெருமான்கள், இதில் சித்தர்கள் வந்து இந்த திருத்தலத்தை வழிபட்டிருப்பாங்க. இதுதான் பாதையாக இருந்திருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து மகா மண்டபம். அந்த காலத்தில் கட்டினது. தூண்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சரிஞ்சு விழுந்தனால எந்த ஒரு சிதலமும் இல்லை, அப்படியே இருக்குது. இந்த தூண்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு தூணு, 2 தூணு. இந்த மகா மண்டபத்தில் பாருங்க, 3 4 தூண் இந்த மகா மண்டபம். கீழே ஒன்று இருக்குது. ஐயாவை அப்படியே காட்டுறேன். நந்தியம் பெருமான் ஐயா அப்பா ஈசன் எப்படி அழகாக இருக்காருன்னு உள்ளார காட்டுறேன் பாருங்கள். நந்தி எப்படியும் 1200 வருஷம் எந்த ஒரு பிம்பமும் இல்லை. நந்தியம் பெருமான் நல்லா இருக்கார். நந்தியம் பெருமான் நல்லா இருக்கார். எங்கள் அப்பா நந்தி பாருங்க, மணியாட இருக்கார். திருவண்ணாமலை மாவட்ட சம்புவராயர்களும் பல்லவர்கள் மன்றங்களும் ஆண்டதை இந்த கோயில் தெரியுது. அந்த உடைய சிற்பங்கள் பார்த்தாலே தெரியுது. இப்போ அந்த உள்ளார போகிறேன். இப்போ வந்து மகா மண்டபத்தை காட்டினேன். அர்த்த மண்டபம்.
சர்வீஸ் இருக்குது. ஐயா காட்டு. எங்கள் அப்பா ஈசா எப்படி அழகாக இருக்கார் பாருங்க.
கைதான் அரும் பிரிது பிரித்து உன் விரையார் கழற்கண் கைதான் தலை வைத்து கண்ணித்ததும் பிரித்து உள்ளம் எல்லாம் தவிர்த்து உன்னையே போற்றி சய சய போற்றும்
பாருங்க, எங்கள் அப்பா ஈசா எப்படி அழகாக இருக்கார். சிதலம் அடைஞ்சாலும் ஒரு கால பூஜை மட்டும் அந்த ஊரில் இருக்கிற பெரியவர் மட்டும் செஞ்சிட்ருக்காரு. வரவங்களுக்காக அடியார்களுக்கு வந்து வெறும் நெத்தியோட போகக்கூடாதுன்னுக்காக
உடையான் என்னை கண்டு கொள்ளேன் புழுவாய் பிறக்கினும்
திருநீர் வச்சுருக்காங்க. அர்த்த மண்டபத்துக்குள்ளே ஒரு நந்தியம்பெருமான்.
மனதே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், விமானம் சிதலம் அடைஞ்சதுனால அங்கே ஒரு தார்பாய் போட்டு உள்ளார மூலவராண்ட தண்ணி வந்து ஊற்றுறதுனால அங்கே தார்பாய் போட்டு இப்போ செடிகள் மண்டி கிடக்கு. நம்ம அடியார் வந்து இங்கே வந்துட்டு நம்ம முற்றோதல் பாடிட்டுருக்காரு. இதை பார்க்குற சிவனடியார்கள் அடியார்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் பார்வைக்காக பழமையான சிவாலயத்தை நோக்கி பயணம் செய்வோம்.
பித்தா பிறை சூடி பெம்மானி
திரும்ப காட்டுறேன். இது வந்து மகா மண்டபம்.
தான்
மகா மண்டபம். இந்த தூண்கள் வந்து சரிஞ்சு சிதலம் அடைஞ்சல தூண்கள் பாருங்கள். எந்த கல்லுமே வந்து டேமேஜ் இல்லை, அதாவது சிதலம் அடையலை. தூண்கள் வந்து 4 தூண்கள் இருக்குது. 2 தூண் இங்கே இருக்குது,
உனக்கு அருளாகினேனலாமே ஆதலாகி கசிந்து
அப்புறம் இன்னொரு தூண் இங்கே இருக்குது, இன்னொரு தூண் கீழே இருக்குது. பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி எம்பெருமான் கோயில் எப்படி கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து கேப்பாரற்று இந்த சிதலம் அடைஞ்சிருக்கு.
ஓதுவார் தம்மை வைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது என் நாதன் நாமம் நம சிவாய.
இது உங்களால் முடிஞ்சதை இதை ஷேர் செய்யுங்க.
நாமம் நம சிவாயவே.
கரும்பு தோட்ட அருகில் பாறை குன்றின் மேல் உள்ள சிவாலயம் மேல்கொடுங்காலூர்.
அவன்
வழி வந்து உத்திரமேலூர் வழி மேல்கொடுங்காலூர், வந்தவாசி வழியாகவும் வரலாம், மேல்மருவத்தூர் வழியாகவும் வரலாம்.
கொடியானவன் துணை பொருந்தி
இந்த சிவாலயத்தை நோக்கி பழமை எத்தனையோ அடியார்கள் வந்து இங்கே வந்து திருவண்ணாமலைக்கு போகிறீங்க.
துணையாவது
இந்த மாதிரி பழஞ்ச சிதலம் அடைந்த சிவாலயம் நோக்கி நம்ம பயணம் பண்ணோம்னா மக்களுக்கு தெரிய வரும். ஷேர் பண்ணுங்கள்.
ஆதலாகி கசிந்து தண்ணீர் மல்கி
சரிங்க சிவா, நன்றி சிவா, நன்றி நன்றி.
நன்னெறிக்கு
நமச்சிவாய ஐயா, உங்கள் பார்வைக்காக.
வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது.
ஒரு நாள் வழிபாடு மட்டும் பண்ணுறாங்க. தினம் தினம் ஒரு வேளை வழிபாடு மட்டும். நல்ல எண்ணெய் காப்பு பண்ணுறதுனால அந்த ஐயா வந்து இப்படி இருக்கார். நந்தியம்பெருமான் ஐயா நம்ம சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு நந்தியம்பெருமானை. நந்தியம்பெருமானை பார்த்து அவருக்கு கொஞ்சம் ரொம்ப கொள்ளை ஆசையாயிடுச்சு போல்ருக்கு. இந்த நந்தியம்பெருமான் பார்த்தீங்கன்னா எல்லா சில சிவாலயத்திலலாம் பார்த்தீங்கன்னா வலது கால் நந்தியம்பெருமானை ஐயாவை வணங்குற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த இடது கால் வந்து ஐயா முன் வந்து வணங்குற மாதிரி இருக்குது. நான் கண்டது வரையும் பார்த்தீங்கன்னா வலது காலை தான் வச்சு வணங்குற மாதிரி இருக்கும். இது இடது கால் வச்சா வணங்குற மாதிரி இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 1200 வருஷம் பழமையான சிவாலயமாக இருக்கும்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
உள்ளார ஐயா இருக்கார்.
ம், சரிங்க ஐயா, பார்த்தேன் பார்த்தேன், அனுப்பிச்சிருக்கீங்க. ம், அதான் ஐயா, இந்த